அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பாறை மீன் ஆணம். இந்த பாறை மீன் ஆணத்தை இந்த மாதிரி செஞ்சால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராமை நல்லா உரித்து கட் பண்ணி வச்சுக்கிடுவோம். அப்புறம் வந்து பழுத்த தக்காளியாக இருக்கணும். பழுத்த தக்காளி மூணு எடுத்துக்கிடுவோம். இதுவுமே நம்மளுக்கு நூறு கிராம் கிட்ட வரும். இந்த தக்காளியையும் வெங்காயத்தையும் ரெண்டையுமே நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கருவேப்பிலை கொத்து. இப்போது ஒரு மிக்சி ஜாரில் தக்காளியையும் நம்ம உரித்து வச்ச வெங்காயத்தையும் ரெண்டையுமே சேர்த்து இப்போ ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சம் தாராளமாக, ஏன்னா இதுக்கு கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் ஊற்றினா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். நம்ம எண்ணெய் அதிகமாக ஊற்றுறதுனால டேஸ்ட்டு அதிகமாக இருக்குங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? எண்ணெயுமே நமக்கு டேஸ்ட்டாக கொடுக்கும். இப்போது வெந்தயத்தை அந்த எண்ணெய் சூடானதும் சேர்த்துக்கிறோம். நான் காட்டுற இந்த அளவு சேர்த்தா போதும், ரொம்ப அதிகம் சேர்க்க வேணாம். வெந்தயம் பொரிஞ்சு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் அது கூட சேர்த்துக்கிடுவோம். இப்போ அதிக நேரம் அதை வதக்க வேணாம், அது ஏன்னா வதங்கிரும் நம்ம எண்ணெய் சூட்டுலேயே. இப்போது நம்ம அரைச்சி வச்ச அந்த தக்காளியையும் வெங்காயத்தையும் அது கூட சேர்ந்து கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கிடுவோம். இதுக்கு பச்சை வாசனை போய் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும், நல்லா வதங்கணும். வெங்காயம் தக்காளியுமே நம்ம அரைச்சது தான் இருந்தாலுமே எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிறோம். அதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நல்லா சூப்பராக வதங்கி எண்ணெயுமே நல்லா தாராளமாக பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம காஷ்மீரி சில்லி பவுடர் இருக்குல்ல, அது அரை ஸ்பூன் சேர்த்துக்குருவோம். காஷ்மீரி சில்லி பவுடரில் காரம் அதிகம் இருக்காது, கலர் தான் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறோம். இந்த குழம்புக்கு வந்து நம்ம அதிகமான உரப்பும் புளிப்பும் சேர்க்கக்கூடாது, ஒரு நார்மலாக தான் இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இது வந்து பெரிய பாறை மீன், அதனால் இந்த மாதிரி துண்டு துண்டாக தான் நம்ம வெட்டி வாங்கியிருக்கோம். இந்த பாறை மீனில் தான் இந்த மாதிரி ஆணை செஞ்சால் தான் சூப்பராக இருக்கும். இப்போது வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த பாறை துண்டுகளை ஒன்று ஒன்றா அந்த மசாலாக்கள் மேலே தூக்கி வைக்கிறோம். எல்லா மீன்களையும் மசாலாக்கள் மேலே வச்சுட்டு ஒரு நிமிஷம் கழித்து திரும்ப மீனை பெரட்டி போடுறோம். வச்சதடையே கரண்டி வச்சு கிண்டிட வேணாம். இந்த மாதிரி கிட்டிக்கி இருக்கோம்ல, அதை வச்சு நம்ம சுற்றி விட்டுட்டாலே அந்த எண்ணெய்கள்லாம் மேலே வர ஆரம்பிச்சிரும். இப்போது இதுக்கப்புறம் எல்லா மீன்களையுமே ஒன்று ஒன்றா பெரட்டி நம்ம போடுறோம். நம்ம பெரட்டி போடும்போது கண்டிப்பாக மீன் உடையாது, ஏன்னா ஃப்ரெஷ் மீன் கண்டிப்பாக உடையாது. இப்போ எல்லா மீன்களையுமே பெரட்டினதுக்கு அப்புறம் அப்படியே விட்டுருவோம். மீனில் தண்ணி விட ஆரம்பிச்சிரும். இந்த நேரத்தில் ரெண்டு பச்சை மிளகாயை அது கூட சேர்த்துக்குருவோம். இப்போது நம்ம வந்து புளியை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கிறோம். நான் காற்றல்ல இந்த அளவு புளி தண்ணி ஊற்றினா போதும், அதிகம் சேர்க்க வேணாம். இதுக்கு அதிகமான தண்ணியும் சேர்க்க வேணாம். நம்ம தக்காளி வெங்காயம் அரைச்சோம்ல, அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து அதை கழுவி இது கூட சேர்த்துக்குருவோம். மல்லித்தூள் மூணு ஸ்பூன் சேர்த்துக்குருவோம். அவ்வளோதான் இதோடைய மசாலா, வேறு எதுவும் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. மசாலாக்களுடைய கட்டி இல்லாமல் அந்த புளி தண்ணியிலேயே நம்ம கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கிடுவோம்.
இப்போ நம்ம வேக வச்சுருக்க அந்த மீன் கூட இந்த மசாலாவை சேர்த்துக்கிடுவோம். அவ்வளோதான். வேறு நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் சேர்க்க போகிறது கிடையாது. இந்த தண்ணியிலேயே தான் அந்த மீனுமே, ஏன்னா வெந்துருச்சு அதில் மீன். இதை மசாலா நம்ம கொதிக்க விடணும். மசாலாவுமே சேர்த்த உடனே கரண்டி வச்சு கிண்டாமல் இந்த கிடுக்கியை வச்சு தான் நம்ம அந்த சுற்றி சுற்றி விடணும். அப்போ தான் மசாலாக்கள் நல்லா சேரும், மீன் சீக்கிரம் உடையாது. அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறது. இப்போது நான் காட்டுறதுல இந்த அளவு கல் உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு சேர்த்ததாடே ரொம்ப நேரம் திறந்து வச்சுருக்க வேணாம், ஒரு மூடி போட்டு மூடிடுவோம். மீனான மட்டும் நம்ம திறந்து வச்சு காய்ச்சக்கூடாது, மூடி வச்சு தான் காய்ச்சணும். அப்போ தான் அதோடைய வாசனை சூப்பராக இருக்கும். இப்போது நல்லா கொதித்து வந்துருச்சு, மீன் சருமே நல்லா இறங்கிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம கட்டி தேங்காய் பால் கால் மூடி நம்ம அரைச்சி அதை பால் எடுத்து இது கூட சேர்த்துக்கிட்டால் போதும். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா கொதிக்க விட்டுறணும். ஏன்னா நம்ம தேங்காய் பால் சேர்த்துருக்கோம், அதனால் நல்லா கொதிக்க விட்டு தம்மில் போட்டுருவோம். தீயையுமே லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நம்ம மூடி போட்டு நம்ம தம்மில் போட்டுருவோம். அப்போது தான் மீனானம் எண்ணெய் விட்டுக்கிட்டு சூப்பராக வரும். இந்த மாதிரி காய்ச்சக்கூடிய மீனானம் கொஞ்சம் கட்டியாக இருந்தால் தான் நம்ம ஒயிட் ரைஸ் கூட சேர்ந்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஆணம் தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ நான் காட்டுற இதை விட இன்னும் கொஞ்சம் கட்டியாக வற்றி வரணும். இப்போ பாருங்கள், ஆணமுமே சூப்பராக எண்ணெய் விட்டுக்கிட்டு வந்துருச்சு. இந்த மாதிரி மீனானம் நம்ம நெய்ச்சோறாக்கி அது கூட சேர்ந்து சாப்பிடும்போதுமே செமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பாறை மீன் வாங்கி ஆக்கலாம். மற்றபடி சின்ன மீனில் ஆக்கினா இந்த டேஸ்ட்டும் வராது, மீனுமே உடஞ்சிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். Thanks for வாட்சிங்.